சொல்லுங்கய்யா.
சந்தையில ஒரு சரியான காலை கொண்டு வந்திருக்கீங்க போலக்கண்ணே.
ஆமாய்யா, நான் சாப்பிட்றியா?
நீங்க எந்த ஊர் வியாபாரிங்க? சாத்தூர் வியாபாரி.
ஆமாய்யா.
காலை பல்லு எப்படிங்க என்ன அதுங்க?
கல் பொல்லான்னு தேறிச்சியா?
பல்லெல்லாம் தேறிட்டு அப்படிதானே?
ஆமாய்யா.
இது காலை ஒரு வித்தியாசமா இருக்கு, எதனால இங்கயா?
மேனி நல்ல மேனியா இருக்குன்னா அப்படி தெரியுமையா?
ஓ, மெயின் எப்படி இருக்குண்ணே?
ஆமாம்.
இது ஜோடி எங்கங்கய்யா?
சோடி ஒத்ததான் வந்ததுயா.
ஒத்ததான் வாங்கிருக்கிய அப்படிதானே? சிம்மெல்லாம் பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா.
ஒரிஜினல் காங்கண்ணே. இதான் ஒரிஜினல் காங்க, ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க.
ஆமையா ஆமையா.
விலையில எவ்வளவு சொல்லி என்ன அதுங்கய்யா?
ஆமாம் ஆமாம். ஆ, விலை 80,000 சொல்லு.
விலையில எவ்வளவு சொல்லுதியா? 80,000 சொல்லுதியா? இதுவரை கேட்காங்கய்யா?
கேள்வி 65 கேள்வி.
65 ரூபா கேட்காங்க.
ஆமாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
பையனா 70ன்னா கொடுத்துடலாம்.
70னா கொடுத்துடலாம். நீ வியாபாரியா சம்சாரியா?
ம். வியாபாரி.
வியாபாரி. என்ன வேலைக்கு அந்த மாடு பழகிருக்காங்க?
இது ஒத்த மாட்டு வண்டி அடிச்சு.
வேலைக்கு ஒத்த மாடு வண்டி. ஒத்த மாடுனா அந்த வண்டி மட்டும் தான் ஓடும்.
வண்டி ஒரு வண்டிக்கு ஒரு மாடு மட்டும்.
மர
ரெண்டு வண்டி ரெண்டு மாடு வரும்ல, இது ஒரு மாடு உள்ள ஓட்டு வரும்.
ஒரு மாடு மட்டும் தான் ஓட்ட முடியும், வேற ஜோடிலாம் அதை சேர்க்க முடியாது.
போச்சா?
ஹச்சப் கிராஸான மாடு அப்படிதானே?
கிராஸான மாடு.
ஜெர்சியும் ஹச்சப் மிக்சிங்கான மாடு. கண்ணு மாடு.
ஆமா, அருமையான அருமையான மாடு.
கண்ணு என்ன கண்ணு?
கொட்டைக்கண்ணு.
பெட்டை கண்ணு.
ஆமா, அருமையா இருக்கும்.
மடி செட்டா நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மாடு 3 ஈத்து இருக்கும்.
மாடு 3000 மாடா இருக்கும்.
ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னீங்க? என்ன கொடுத்துருக்கிய மாட்டுக்கு?
நான் 55 ரூபா சொன்னேன்.
55,000 ரூபா சொல்லி எவ்வளவு கொடுத்துருக்கிய?
இப்ப 49 கொடுத்துருக்கு.
49 கொடுத்துருக்கிய.
ஆமா
விலை கரெக்டான விலையை தான் கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு, அதிகமா இல்லையா?
ஆமா, அதிகமா இல்லை.
கரை எப்படி இருக்கும் என்ன அது?
நான் 50 ரூபாய்க்கெல்லாம் இல்லவே இல்லைண்ணே. சரி அண்ணாச்சி மாதிரி நானும் ஒன்றும் வாடகை இருக்கு செலவு இருக்குன்ட்டாங்க. 49 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
49 கொடுத்துருக்கிய.
ஆமா, கறவை 2 வேளை 11 லிட்டர் இருக்கும்.
கறவை எவ்வளவு இருக்கும்? 11 லிட்டர் கன்ஃபார்மா இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
பால் சர் சர்ன்னு ஆட்டுதுன்னு மட்டி கேப்ல ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, அருமையான மாடு.
நல்ல பூங்காம்பு தானே?
காம்பு பூங்காம்பு. ஆமா,
சரி ஓகே. இந்த மாடு சொல்லுங்க.
இது நம்ம மாடு தான்.
இந்த மாடு
2 வேளையும் 10 லிட்டர் இருக்கும். இளந்தோலை தான். கண்ணு அந்த சைடு கிடக்கு.
இளந்தோல் இளங்கண்ணு தானோ? என்ன கண்ணு?
இளங்கண்ணு தான், காலங்கண்ணு. ஆமா, இது 40 ரூபா சொல்லி 38 ரூபான்னு கொடுத்துருக்கு.
காலங்கண்ணு அப்படிதானே? இது எவ்வளவு சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கியா? 38 ரூபான்னு கொடுத்துருக்கியா?
ஆமா, இது நம்ம பக்கத்து ஊர் தான் போகுது.
எந்த ரூபாய் கொடுத்துருக்கியா? பக்கத்தூர் தான் போகுதுன்னா.
ஆமா, மாடு.
ஆனா சூப்பர் மாடு என்ன இது?
நாங்கள் கயத்தாறு.
கைத்தாறுல இருந்து வரைய ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கிய, ஒரு காலக்கண்ணோட வாங்கிருக்கேன்.
ஆமாம்,
மாடு எத்தனாயிரத்து மாடுண்ணே?
3000.
மாடு 3000 மாடு. பல்ல நல்லா இருக்கு அப்படின்னா?
நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. மாடு பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே?
10 லிட்ரு ரெண்டு வேளையும்.
10 லிட்டர் சொல்லியிருக்காவ. ஒரு 8க்கு தப்பு வராது. நல்லா சூப்பர் மாடு, இளங்கண்ணு மாடு பாத்தீங்களா?
ஆமாம்
ஒரு 8 லிட்டர் பால் கண்டிப்பா தப்பு வராது. மாடு இது கச்சப் மாடு வாங்கிருக்கல, இழப்பு இந்த மாதிரி இருக்குமா என்ன ஏதுறேன்?
ஆமாம், கொஞ்சம் வெயிலுக்கு இளைக்கும்.
கொஞ்சம் வெயிலுக்கு இளைக்கும். நீங்க மேய்ச்சல் முறையா வீட்டுல கட்டி தான் வளர்க்கலாம்?
ஆமாம், வீட்டில் கட்டி போட்டோம்.
வீட்டுல கட்டி தான் வளர்க்கிய அப்படிதானே? என்ன வேலை சொன்னாவ என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
45 சொன்னாங்க,
45,000 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
35க்கு வாங்கியிருக்கு.
35க்கு வாங்கிருக்கேன் அப்படிதானே? 1 லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
40.
40 ரூபா. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
10 மாடு கிடக்கு.
10 மாடு வச்சிருக்கேன். சரி ஓகே. இதுக்கு முன்னால அந்த சந்தையில மாடு வாங்கி அவங்க சொன்ன பால் இருந்துச்சா இல்லையாண்ணே?
ஆ, சின்ன பால் தெரிஞ்ச ஆள்கிட்ட தான் வாங்குவோம்.
சொன்ன பால் இருக்கு அப்படிதானே? சரி, தெரிஞ்சாலும் தான் வாங்கிருக்கீங்க. சரி நல்லா பாருங்க பிரதர்.
வெங்கட்ராயபுரம். வெங்கட்ராயபுரம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கியா?
இந்த 2 மாடு.
2 மாடு. ரெண்டுமே கண்ணு மாடு தான் உங்களுக்கு.
ஆமா
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. ஆனா ரெண்டுமே சுத்த கருப்பு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா.
இது எத்தனை மாடு? இந்த மாடு ரெண்டாவது இத்து மாடு.
இது ரெண்டாவது இது
கண்ணு என்ன கண்ணு?
பொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணுனா பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா பிரதர்?
5 லிட்டரு.
5 லிட்டர் சொல்லியிருக்காவ. 5 5 10 லிட்டர் சொல்லியிருக்கா அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
என்னெல்லாம் சொல்லி என்னெல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 35 சொல்லி 30 முடிஞ்சது.
33ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
10 லிட்டர் பால் இருக்குமா? எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு? எவ்வளவு இருக்கும்?
இருக்கும்.
இருக்கும்ண்ணே.
நம்பிக்கையான ஆள்கிட்ட தான் வாங்கிருக்கு.
நம்பிக்கையான ஆள்கிட்ட தான் வாங்கிருக்கீங்க. சம்சாட்ட வாங்கிட்டா வியாபாரத்தை வாங்கிடலாம்?
சம்சாரிட்டு தான்.
சம்சாட்ட வாங்கினேன். இந்த மாடை பத்தி சொல்லுங்க. நல்ல கிளி கொம்போட இருக்கா?
ஆமாம், கண்ணு பொட்டை கண்ணு தான்.
கண்ணு என்ன கண்ணு? இதுவும் பெட்டை கண்ணு தானே? அடிச்சு கொளுத்தில ரெண்டு மாடுமே பெட்டை கண்ணு அடிச்சு கொளுத்திட்டீல.
ஆமாம் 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 ஆமாம்.
இது பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 10 சொல்லியிருக்காங்க, 8 இருக்கும்.
8 இருக்குண்ணா. மாடி எவ்வளவு இருக்கும்? மடி ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமா இருக்கு.
அது அது கொஞ்சம் வீக்கான மடி.
கதமடியா? ஓ சரி சரி. ஆனா பால் இருக்கும் அப்படிதானே?
பால் இருக்கும், பால் இருக்கும்.
பால் கண்டிப்பா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இது எவ்வளவு சொன்னாங்க விலை?
40 சொன்னாங்க, 35க்கு முடிஞ்சிருக்கு.
40 ரூபா சொன்னாங்க. 35ன்னு முடிச்சிருக்கியா? விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
ஒரு 5 மாடு இருக்கு.
5 மாடு வச்சிருக்கியா? ஃபுல்லா கருப்பு மாடு வச்சிருக்கீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, செவலை கருப்புல வெள்ளை அந்த மாதிரி போர்ல
ஆ சரி. இன்னைக்கு 2 மாடு கருப்பு மாடு வாங்கிறீங்க, என்ன காரணம்?
சும்மா தான். நீ கொஞ்சம் நல்ல மாடா அமைச்சிச்சு அதான் வாங்கி.
ஓ, நல்ல மாடா அமைஞ்சதை வாங்கியாச்சு அப்படிதானே? சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? விலைகள் எப்படி இருக்கு?
சந்தை அன்னைக்கு கொஞ்சம் விலையும் கூடயும் இருக்கு, கொஞ்சம் கண்டு கண்டு அப்படி இருக்கு.
கண்டு கண்டு இருக்கு அப்படித்தானே?
ஆ வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன்.
ஆளை பார்க்க முடியலையே.
ஆள் வரல.
சரி, எத்தனை மாடு மொத்தம் கொண்டு வந்தியா?
இன்னைக்கு 7 மாடு வந்துச்சு.
மொத்தம் 7 மாடு கொண்டு வந்தியா அப்படிதானே?
ஆமா, ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு இருக்கு.
சரி, இப்ப எத்தனை மாடு நிக்கு கையில? 2 மாடு நிக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் மாடு ஜர்ஜி 7.
ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. Jersey cross.
ஆமா, பால் எடுத்து 10 வரும்.
பால் எவ்வளவு இருக்க மாட்டேன்? 10 லிட்டர் பால் வரும்.
ஆமா, தப்பு வராது, தப்பு வராது.
ஒரு 9 தப்பு இருக்காது அப்படிதானே? இளஞ்சனா இருக்கிற வாய்ப்பு இருக்கு அப்படி?
அதெல்லாம் மாதிரி அது.
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆமா, இலையில 30 ரூபா சொல்லுது.
சரி, விலையில எப்படி சொல்லி என்ன அது? 30 ரூபா சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
எல்லாத்தையும் 5 கேட்டால் விடலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா
சரி ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது வந்து ஜெர்சி கிராஸ் தானோ?
ஆமா, இது ஜர்ஜி கிடையாது தான்.
சரி, மடி எப்படி இருக்கு?
நல்லா பாருங்க, ஜம்முன்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்குமா? இது எவ்வளவு பால் வரும்?
இதுலயும் அந்த 10 லிட்டர் தான் வரும். இதுலயும் 10 லிட்டர் தான் இருக்கும்.
10 லிட்டர் வரும். விலையில எப்படி சொல்லுது என்ன அது?
வெளியில இது 30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு 25 26 விட வேண்டியதான்.
25 எது வரை கேட்காங்க?
கேட்கறது 25 கேட்காங்க, 5 கேட்காங்க.
25 கேட்காங்க.
ஆமா, இன்னைக்கு சந்தை பொதுவாக தான் இருக்கு.
சந்தை இன்னைக்கு சரியில்லையோ? ஏகப்பட்ட மாடு இன்னைக்கு, அதிகமான மாடு.
இன்னைக்கு மாடு சாப்பிட மாட்டேன்.
ஆமா, எந்த ஊர் வியாபாரி?
ஆமா ஆமா, கறிவலம்.
கறிவளம் வியாபாரி.
ஆமா.
சரி ஓகே, நல்லது. எந்த ஊர்ல இருந்து வரியா?
கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரத்துல இருந்து வரியா? ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கியா அப்படிதானே?
ஆமா ஐயா.
கண்ணு கலங்கணும்.
ஆமாம், காலங்கண்ணி.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
தலையத்து மாடு.
தலையீத்து மாடு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
பாலில் 3 லிட்டர் இருக்கு.
3 லிட்டரு. ஒன்றரை ஒன்றரை தான் சொல்லியிருக்காங்களோ?
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் 25 சொன்னாங்க, 23. 3.
23 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, வீட்டு பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப லாபம் வேணாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வாங்கிட்டு போறீங்க. நான் வரும்போது சின்ன மாடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாம் சார்.
எத்தனை மாடு பாத்திய?
அது நிறைய மாடு பார்த்து இந்த மாடு தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. இந்த மாட்டுல அப்படி என்ன இருக்கு? இந்த மாடு வாங்கிருக்கீங்க, என்ன சிறப்பு இருக்குல்ல?
சம்சாரி மாடு.
சம்சாரி மாடு.
நாங்களும் சம்சாரி.
நீங்களும் சம்சாரி. அதான் மாடு என்ன?
ஆமா, 2000 கிடாரி.
ரெண்டாயிரத்து கிட்டார் தான். கிரு கிராஸ்.
ஆமா ஆமா, இதுதான் அந்த மாட்டு கண்ணு சொன்னோம்ல, அந்த சைடு மாட்டுக்கு.
அந்த மாடு அந்த சைடுல உள்ள கண்ணு.
அந்த படுத்துருக்கலாமே.
இது இந்த கண்ணு என்ன கண்ணு?
இது பொட்டை கண்ணு. இந்த மாட்டுக்கு எல்லாம் போட்டு கண்ணு தான்.
எல்லாமே பொட்டு கண்ணு தானே? நீ அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டமா எல்லாத்துக்கும் அமைஞ்சிட்டேனே.
இது ஒண்ணுதான் காலங்கண்ணு. ஆமா ஆமா,
சரி, மாடு பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
இது 2 வேலி 8 லிட்டர் இருக்கும்.
8 லிட்டர் தாராளமா இருக்கும்ண்ணே.
தாராளமா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஒரு 7 தப்பு இருக்காது.
குணம் தங்கமான குணம்.
சூப்பரா இருக்கும். நல்ல கிரு. ஆனா கிரு கிராசனமான ஃபேட் ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
ஆமா, எவ்வளவு நல்லா இருக்கும்.
கவலைப்பட தேவையில்லை. பால் தரம் நல்லா இருக்கும். என்ன விலை சொன்னீங்க இது?
இது 40 ரூபா சொன்னேன்.
40 சொன்னீங்க. எவ்வளவு கொடுத்தீங்க?
அண்ணாச்சி 37 ரூபா கொடுத்துருக்கு.
37 ஐயாயிரம் கொடுத்துருக்கு.
ஆமா, அண்ணாச்சி எந்த ஊர் போகுது?
எந்த போகுது?
வீரநல்லூர் போகுதுண்ணே.
ஆ,
சரி, ஓகே, நல்லதுண்ணே. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை.
எப்போதும் மாடு நம்மகிட்ட எத்தனை மாடு இருக்கும்?
மாடு நம்மகிட்ட 10 இருக்கும்.
10 எப்போதுமே இருக்கும்.
அந்த வாரம் 7 வந்துச்சு, 6 வித்தாச்சு, 1 நிக்கி.
ஒண்ணு நிக்கு.
ஆமா.
சரி, ஓகே. மாடு ஹச்சப் கிராசான மாடு.
ஆமா,
ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 4000.
4000. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் 8 லிட்டர் இருக்கு.
8 லிட்டருக்கு ஒரு 6க்கு தப்பு வராது. விலை எவ்வளவு சொல்லுதிய?
விலை 31 ரூபா சொல்றேன்.
31. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
27 விட்டுருவேன்.
27. இது வரை கேட்காங்க.
25 வரைக்கும் கேட்கும்.
25 வரை கேட்டுங்க. 2000 தகவல். அந்த மாடை பத்தி சொல்லுங்க. அது எத்தனை ஆயிரத்து மாடு?
அது 3000 மாடு.
3000 மாடு. பால் எவ்வளவு இருக்க மாட்டா?
பால் 11 லிட்டர் இருக்கு.
11 லிட்டரு. ஒரு 10க்கு தப்பு வராது.
ஆமா,
இது விலை எவ்வளவு சொல்லுதிய?
விலை 37 சொல்றேன்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
35னா விட்டுருவேன்.
இளஞ்சனை இருக்க வாய்ப்பு இருக்கா?
இது இளஞ்சனை.
இது இளஞ்சனை, ஆனா அது சென்னை இல்ல, அப்படிதானே? அது சென்னை.
ஆ, கைப்பால் கைப்பால் 4 6 வரல.
கைப்பால் மாடு கொண்டு வந்துருக்கீங்களோ? கைப்பாலே 6 பல்லு இள மாடுதான்.
ஏழோ மாடு.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் 3 3 6 ரேட்டு.
ஒரு நான் ரெண்டு ரெண்டுக்கு தப்பு 4 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும்.
ஆ, விலை 25 ரூபா சொன்னேன்.
விலை எப்படி சொல்லு என்ன அது? 25 ரூபா சொல்லு. இளஞ்சனை வாய்ப்பு இருக்கா? அப்படி இளஞ்சனைக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ, சென்னைக்கு வாய்ப்பு இருக்கு இருக்கு.
25,000 சொல்லிய.
ஆமாம்,
எவ்வளவு விலைக்கு வர கேட்காங்க? எவ்வளவுனா கொடுக்கலாம்?
20 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்க மாட்டேங்க. 20 ரூபாய்க்கு கேட்க கொடுக்க மாட்டேங்க.
எவ்வளவுனா கொடுப்பியே?
23னா கொடுத்துருவேன்.
23னா கொடுத்துரு. ஆனா நல்ல மாடுண்ணே, நல்ல சூப்பர் மாடு.
மாடு சரியான மாடு.
காட்டு மேய்ச்சல் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
மாடு நல்லா நல்லா சமயாகாது.
ஒரு சம்சாரிக்கு ஏத்த மாடுண்ணே.
பல்லு சின்ன பல்லு இருக்கு. நல்ல மாடு, எந்த தப்பும் கிடையாது.
நல்ல குணத்துலயும் நல்லா இருக்குண்ணே.
இப்படி மாடு கிடைக்காது.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அவங்க பாட்ட கேட்காங்க, கொண்டாக்க மாட்டாங்க.
சரி, கூட 2000 வந்தா கொடுத்துட வேண்டியதான்,
ஆ, கொடுத்த நட்டது முதலுக்கு நட்டமெல்லாம் கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
வண்டியோட போகுது கதை.
Okay okay okay, சரிங்க.
Okay okay sir.
ஆமா, ஒன்று 6 பல்லு, ஒன்று 4 பல்லு.
அப்படிதானே? பல்ல எப்படின்னு இருக்கு என்ன அதுனே? ஒண்ணு 6 பல்லு, ஒண்ணு 4 பல்லு. ஆனா ரெண்டு சூப்பர் காளை அப்படிதானே?
ஆமா ஆமா
நல்ல அருமையா வளர்த்துருக்காங்களா காளை ரெண்டு ஜோடியா சூப்பர் காளை.
ஆ ஆமா ஆமா.
விலையில எப்படி சொல்லு என்ன அதுனே?
90 சொல்லுவோம்.
90 ரூபா சொல்லு. எது வரை கேட்காங்கண்ணே?
73 கேட்காங்க.
73 வரை கேட்காங்க. எவ்வளவுனா நீங்க கொடுப்பீங்கண்ணே?
73.
எவ்வளவுனா கொடுப்பீங்க?
75னா கொடுக்குறேன்.
ஒரு 2000 தக்கத்துல தான் நிக்கு அப்படித்தானே?
ஆ ஆமா ஆமா.
ஆனா கொஞ்சம் கலசலா நிக்கு எதனாலண்ணே?
சூட்டு சூட்டா நிக்கி.
கொஞ்சம் மாடை பார்க்கணும்னா கொஞ்சம் பதறிட்டு தான் நிக்கிறேன்.
ஆமா, சூட்டா நிக்கல.
சூட்டா நிக்கு. சரி, வேலைக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே? என்னென்ன வேலைக்கெல்லாம் படிச்சிருக்கு பழகிருக்கீங்க?
வேலை எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி மாடு உழவு
எல்லாமே A to Z எல்லாம் பழகிருக்கீங்க அப்படிதானே?
அடிக்கும்.
சரி, நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
மாறாந்த.
மாறாந்த வியாபாரி. சரி, ஓகே, நல்லது. நீங்க எந்த ஊர் நமக்கு?
தென்காசி.
தென்காசி. சரி, என்ன மாடு வாங்கணும்னு வந்திருக்கிய?
இந்த மாடு ரெண்டும்.
இந்த ரெண்டு காளை வாங்கணும்னு வந்தீங்களோ?
ஆமாம்,
எத்தனை ஜோடி காளை பாத்திய?
அது 4-5 ஜோடி பார்த்தேன்,
பாத்திய. இந்த ஜோடி தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
பிடிச்சிருக்கு.
இல்ல என்ன சிறப்பு இருக்கு இதை பிடிக்கணும் உங்களுக்கு?
இது வந்து கண்ணாரத்து மாடு,
கண்ணாரசு மாடு வேலைக்கு நல்லா இருக்கும்ண்ணே, ஒரு பிரச்சனை இருக்காது, அதனால இதை வாங்கலாம்னு பார்த்து வந்திருக்கீங்க.
நல்லா இருக்கும். ஆமாம்.
விலை கேட்டுட்டு இருக்கீங்களோ? காங்கேயம் பஸ் போலுக்குண்ணே, ரெண்டு காங்கேயம் பஸ், ரெண்டுமே பஸ்.
பஸ் பஸ்
எல்லாம் சென இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? என்ன அது வாய்ப்பு இல்லைண்ணே.
இல்லை, வாய்ப்பு இல்லை.
மாடு சென யாவாத கொடுத்துருக்கா அவ்வளோ? எந்த ஊர் மாடுங்க அந்த மாடு?
இது கோயில்பட்டி.
கோயில்பட்டி மாடு. பண்ணையில உள்ள மாடு தானோ?
ஆமா,
கோயில்பட்டி பண்ணையில உள்ள மாடு ரெண்டுமே. நான் ஒரிஜினல் காங்கேயம் நாட்டு மாடு. விலையில எவ்வளவு சொல்லுது என்ன யாதுங்கய்யா?
55 தான் சொல்லுது, 50 ரூபாய்க்கு கேட்கான்.
50 ரூபாய் கேட்க ரெண்டு சேர்த்து. ஒரு மாடு 25,000 கேட்டா அதே கேட்க ஆள் இல்லைண்ணே. ஆனா ரெண்டு நாட்டு மாடு, நாட்டு மாடு தேவை உள்ளவங்க வந்து வாங்கிக்கலாம், அப்படிதானே? நீ எந்த ஊர் வியாபாரிங்க?
ஆ ஆ
சந்தையில ஒரு சரியான காளை, ஒரட்டு காளை, சிம்ல எப்படி இருக்குண்ணே, பயங்கர தோரணையா இருக்கு.
ஆ
ஒரிஜினல் காங்கேயம் இருக்குண்ணே இது.
அதே தான்.
ஒரிஜினல் காங்கேயம். பல்லு எப்படி?
பல்ல ஜாதஸ்.
பல்லுதான் சேர்ந்துருச்சு. ஜோடி காளை எங்க?
இது ஒத்தமாட்டு வண்டி மாடு.
ஒத்த மாடு வண்டினா இது ஃபுல்லா அந்த இது எதுக்கு டயர் வண்டிக்கு பயன்படுத்துவாங்களா இதை?
டயர் வண்டி, டயர் வண்டி, டயர் வண்டி.
என்னது இது? மத்த வேலை எல்லாம் செய்யாது, உல வைக்கலாம் பழகிருக்க மாட்டாங்க, அப்படிதானே?
மற்ற அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் தெரியாது. ஒத்த காலைக்கு என்னென்ன வேலை செய்யுமோ அது மட்டும் தான் செய்யும், அப்படிதானே?
ஆமாம்,
ஆனா சூப்பர் காளை. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி வியாபாரி. ஆனா அருமையா.
ம்.
எத்தனை மாடு கொண்டு வந்து இந்த வாரம்?
நல்லா கொண்டு போங்க. ஒரு 5.
5 மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், 2 நிக்கி.
4 கொடுத்தாச்சு, இந்த ஒண்ணுதான் நிக்கிறேன், 2 நிக்கு.
இது நிக்கி, இந்த பக்கம் நிக்கி.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. அது ஹச்சப் கிராஸான மாடு. எத்தனை ஆயிரத்து மாடு இந்த மாடு?
மாடு 2000.
2000 மாடு. கண்ணு மாடா கைப்பால் மாடா?
கைப்பால் தான்.
கைப்பால் மாடு தான். மாட்டை பால் எவ்வளவு இருக்கும்?
2 வேளையும் 9 லிட்டர் இருக்கு.
9 லிட்டரு. ஒரு 7 தப்பு வராது.
9 லிட்டர் இருக்கு. அவங்க கூட கொண்டு போய் எவ்வளோ பால் அவங்க திறமை.
அவங்க திறமை. 9 லிட்டருக்குன்னு சொல்லியிருக்காவ உங்ககிட்ட தரும்போது. விலையில எப்படி சொல்லுது என்ன அது?
நம்மகிட்ட கறந்து பார்த்தாச்சு. அவங்க போறதுல 22 ரூபாய்க்கு கேட்காங்க.
22 ரூபாய். எவ்வளவு நான் ஃபைனலா விடலாம்?
25 ரூபா கொடுக்கலாம். 5 ரூபா கொடுக்கலாம்.
25 ரூபா கொடுக்கலாம். இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது மாடு வந்து உடசலா இருக்க. எத்தனை மாடு?
மாடு வயிறு வாட்டம் தான் வாட்டம்.
ஆ
வயிறு வாட்டம் தான் வாட்டம்.
சரி சரி சரி. எத்தனை ஆயிரத்து மாடு? மாடு 3000 மாடு.
இது 3 இருக்கும்.
கைப்பால் மாடு தானோ?
கைப்பால் தான்.
கைப்பால் மாடு தான். இது விலை எவ்வளவு சொல்லுதிய?
20 ரூபா.
ஆ சரி, ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
20. 19 ரூபா கொடுத்தா.
கறவை எவ்வளவு வரும்? கறவை எவ்வளவு வரும்?
ரெண்டு வேளையும் 7 இருக்குன்னா கெட்டு போட முடியாது, ஒளிவிரும் மாடு இருக்கு.
கண்டிப்பா 7 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும், அப்படிதானே?
ஆனா கெட்டு போட முடியாது, ஒளிவிரும்.
ஒலி வரும், அப்படிதானே? கெட்டு பால்லாம் கிடையாது.
கெட்டு பால் கிடையாது, தன் மாடுலாம் மாடு கிடையாது.
தன் சூப்பர் மாடு ஒன்று வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல ஜெர்சி கிராஸான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடு.
ஆமா, 3000ண்ணே.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும் பிரதர்? 3000 மாடு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
5 நாள் 9 இருக்குங்க.
5 நாள் 9 லிட்டர் பால் இருக்கும். சரி, ஓகே. கன்ஃபார்ம் ஒரு 8 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும், அப்படிதானே?
ஆமா, கன்ஃபார்ம்.
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது பிரதர்?
38 ரூபா சொன்னோம்ண்ணே.
38 ரூபா சொல்லுது. குணமா நல்லா இருக்கா பிரதர்?
நல்ல குணம்ண்ணே.
நல்ல குணம், சாதுவான குணம் தானே?
இனி ஒரு வாரம் தான் ஆச்சு.
இனி ஒரு வாரம் தான் ஆகுதோ? கண்ணுட்டி எங்க?
கண்ணுட்டி இல்லை, கண்ணுட்டி இதாயிட்டு.
கண்ணுட்டி இல்ல, இதாயிட்டு. அதனாலதான் கைப்பால் மாடு தான் இது.
ஆமா ஆமா
சரி, ஓகே ஓகே. நல்லா அருமையான மாடு, குணமா நல்லா இருக்கு.
ஆமா
நல்லா இருக்கு. நம்ம தன்காட்டு மாடு தானே?
ஆமா.